ஓகே, இப்போ அடுத்தது காலையில் அப்படியே ஒரு வாக்கிங் போகலான்ட்டு 8 மணிக்கு வாக்கிங் போகிறோம். எல்லாரும் 5 மணிக்கெலாம் எழுந்து கிளம்பிட்டாங்க.
இது என்ன பூன்னு பார்த்தேன்.
பூவா? இதுதான் செம்பருத்தி தான், பார்த்தா தெரியல.
செம்பருத்தி இல்லை, அது வேற என்னமோ.
வேற என்னமாமா நல்லா இருக்குல்ல?
White rose.
ரோஸா இருக்கும் நினைக்கிறேன்.
It's a kind of rose.
ம், என்னது அது? ஜாஸ்மின் நினைக்கிறேன்.
Yes.
மல்லிப்பூ. போலாமா? ஒரு பூ மண்டையில வச்சு விடு. சரி, நல்லா இருக்கே ஷக்கினா, நல்லா இருக்கே.
அங்க அது என்ன?
ஏய், கேட்காம படிக்காத. வாக்கிங் எங்க போறோம்?
8 மணி.
அங்க இந்த கறி செய்யற இடம்லாம் இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே நேரா போனா தாத்தா தோட்டம் இருக்குது. தாத்தா தோட்டம்னா அதை வித்துட்டாரு. தாத்தா தோட்டம் அவ்வளோதான். அங்க போறோம் நம்ம. ஷெக்கீனா ஷெக்கீனா, ஏய்
தூங்கிட்டான்.
ஸ்கூல் பஸ் வருது பாரு. பாரு, இங்கெல்லாம் முள்ளு இருக்கு, பார்த்து வா. நான் தான் சொன்னேன்ல, அங்க இருக்குது பாரு. சீக்கிரம் வாங்க, அந்த ரைட்ல வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கோயில்ல சொல்றேன் யார் இருக்கிறான்ட்டு. ரைட் வா, ரைட் வா, ரைட் வா, ரைட் வா. ஓடி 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 ஓடி. இப்போ ஸ்கூல் பஸ் வருது பாரு. Wheels on the bus goes round and round, round and round, round and round. இங்க தெரியுதா நாகராஜ் கீதா ஓட்டேரி.
Where is it? Ah,
இந்த கோயிலெல்லாம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அர்ச்சனன் ஹேமலதா. ஆ, கோயிலுக்கு அது ஊருக்கு வந்து செய்வாங்க.
முருகன்.
அது எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். இங்கெல்லாம் மோஸ்டா சென்னையிலேருந்து இதுதான் கோயில். அப்படியே பின்னாடி பாருங்க, அந்த தூள் கறியெல்லாம் வந்து கபாப் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு செய்வாங்க. அந்த பொடியெல்லாம் தெரியும்ல,
இந்த கட்டையை வந்து நல்லா எரிச்சிருவாய்க்கல இப்போ.
தெரில அது எப்படி என்ன இதுல பண்றாங்கன்னு தெரில.
அதான்
உள்ள போய் கேட்போமா எப்படி பண்றீங்கன்ட்டு? சும்மா கேட்போம், காசா பணமா. பேசுறது கேக்குதா? இவங்கெல்லாம் இங்கதான் வேலைக்கு வராங்க. அந்த கோயில் அங்க பார்த்தோம்ல, அங்க காலைல அந்த கோயில்ல வந்து இது பண்ணிட்டு இங்கதான் வந்து வேலை செய்வாங்க எல்லாம். எரியுது பாருங்க கறி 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 கறி.
எந்த ஊரு?
சென்னை.
சென்னையா?
வேலமாச்சு பேரன். ஓ, இங்க இந்த ஊர் தெரியாது, வெளியூர் இருந்து வரீங்களோ?
இங்க
நாங்க விளாத்தி.
விளாத்திக்குளம். சரி சரி.
இந்த ஊரா மேட்டுப்பட்டியா?
மேட்டுப்பட்டி.
சரி.
வேலம்மா பாரு. பாப்பா, உன் பேர் என்ன பேரு?
வேலமான தெரியலையே.
அம்மா சொல்ல மாட்டியா? ஆ பாப்பா சொல்ல மாட்டேன்.
அவங்க இந்த கோயிலில் கும்பிட்டு போவாங்க.
எதுக்கு இப்படி உட்கார வேண்டியதானே?
சும்மா பார்த்துட்டு இருக்கோம்.
எந்த ஊருக்கு உங்களுக்கு?
சென்னை.
சென்னை வந்திருக்கீங்களா?
அவன் மேட்டுப்பட்டி வந்தான். அம்மாவுக்கு இந்த ஊர் தான்.
ஆ.
ம். எங்க இங்க வேலைக்கு வந்தீங்களோ? இது எப்படி என்ன பண்ணுவீங்க? அந்த கட்டை இதெல்லாம் இருக்குல்ல,
அடுக்கணும். இந்த அடுக்கிருக்குல்ல அந்த அதை கறியாக்கணும், சுடணும்.
அதை அடுக்கி என்ன பண்ணுவீங்க?
தீ கொடுத்து மண்ணு கிண்ணா போட்டு சுடணும்.
அது அப்படியே வச்சிருக்காங்க.
வாங்க போவோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவங்க இங்கே இருக்கிறவங்க Gospel சொல்லிடலாமா? எங்க அந்த கோயில் வாசல்லையே அப்படியே பேசிடலாமான்னு பார்க்குறேன். சொல்லிடலாமா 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 சொல்லிடலாம்.
வந்து
ஏசப்பாவை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏசப்பா வெளிநாட்டு கடவுள்.
இருக்காரு.
இருக்கிறாரா? ஆ,
இதுல இல்ல, ஏசப்பா கும்பிடுறவங்க
இங்க இதுல இல்லையா ஏசப்பா கும்பிட்றாங்க?
வண்டி எடுத்துட்டு போனாரு அவங்க ஏசப்பா.
நான் என் பேரு சரவணா தான். அம்மா பேரு பத்ரகாளி, அப்பா பேரு மாடசாமி.
எல்லாம் ஏசப்பாவில சேர்ந்துட்டீங்க.
இயேசு கிறிஸ்தவன்றது என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் மதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மதம் கிடையாது, மார்க்கம்னு சொல்லுவாங்க. மார்க்கம்னா கடவுளோட கூட நம்மளுக்கு இருக்கிற ஒரு உறவு. உறவு அப்படின்னும் போது இப்போ உங்க பையனுக்கும் உங்க பொண்ணுக்கும் வந்து என்ன உறவு? நான் வந்து அம்மா பிள்ளைகிட்ட பேசும்போது எப்படி பேசுவாங்க? சில சில இடத்துல என்னன்னா பையனுக்கு மட்டும் 2 முட்டை வைப்பாங்க, நல்லா சாப்பிட்றது கொடுப்பாங்க. பொம்பளை பசங்க ஏ கல்யாணம் ஆகிட்டு நீ வந்து இன்னொரு வீட்டுக்கு போக போறதானே, அங்க போய் சாப்பிட்டுக்கோ, அங்க போய் தின்னுக்கோன்னு சொல்லி விட்டுருவாங்கல்ல. கிடையாது. பச்சைபாதம் இல்லாம வந்து ஒரு அன்பு, ஒரு உறவு, அதுதான் வந்து கிறிஸ்தவம். நாங்க வந்து இன்ன வரைக்கும் இந்த பேரு இந்த இது எதுவுமே மாறல, மனசு மாறி இருக்கிறோம். எங்க அப்பாவுக்கு வந்து என்னன்னா சிகரெட் அடிக்கிற பழக்கம் இருந்துச்சு, செய்வன கட்டு அம்மாக்கு. அப்பாவோட அண்ணன் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறைய அந்த மந்திரம் தகுடு இதெல்லாம் வந்து பண்ணி செய்யற வேலை எல்லாமே வந்து லாஸ். நல்ல ஒரு கம்பெனில வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஆமா, பெரியப்பா மந்திரம் தகடு சம்மந்தமே இல்லாம எங்க அம்மா வந்து படுத்த படுக்க உங்க உள்ளதான் இங்கதான் வந்திருக்கிறாங்க, பத்திரகாளி வந்திருக்கிறாங்க. அப்படியே படுத்த படுக்க. அந்த நேரத்துல வந்து எங்க அப்பாவோட அக்கா பேரு மாரியம்மா. மாரியம்மா வந்து டேய் ஆமா அந்த சர்ச்சுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு கூட்டு போனாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு புடத்தை தூக்கி போடுற மாதிரி போட்டாங்க சர்ச்சில்.
அம்மாவை
ஆமா. அப்போ அந்த பாஸ்டர் அந்த வந்து ப்ரேயர் பண்ண உடனே நீ ஏசப்பா நம்புறியா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நான் என் பேரு பத்திரயாளி, எனக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் வந்து கிடையாது. ஆனா இந்த ஸ்கூல் படிக்கிறப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சொல்லும் போது நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்றேன், நீங்க வந்து அவங்க பேர் மாத்தணும் மதம் மாறணும் அப்படிலாம் கிடையாது, நான் ப்ரேயர் பண்ணுன்னு சொல்லி ஜெபம் பண்ண அடுத்த 5 நிமிஷத்துல அம்மா எழுந்து உக்காந்தாங்க. உடனே எல்லாம் சரியாச்சு. அப்புறம் அந்த பாஸ்டர் வந்து வீட்டுக்கு வந்தோடனே இந்த தகடு மந்திரம் பண்ண அந்த இதெல்லாம் இது இங்க வச்சிருக்கீங்க அங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கரெக்டா சொல்றாரு. அப்பதான் எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி தகடெல்லாம் இருக்கிறது. அப்பதான் எங்களுக்கு தெரியும்.
அவரே எடுத்து கொடுத்துட்டாரா?
அவரே எடுத்து கொடுத்துட்டாரு. அப்போ எங்களுக்கு ஒரே ஆச்சரியம், அவர் முன்ன பின்ன யாருன்னு சொல்லி தெரியாது. ஆனா அவரு கரெக்டா வந்து இப்படிலாம் சொல்றாரு அப்படின்னும் போது நாங்க வந்து சரி சர்ச்சுக்கு போகலாம். ஆனா நாங்க இன்ன வரைக்குமே வந்து என்னன்னா இந்த பேரை மாத்துறது மதம் மாறுறது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அது வெளிநாட்டு கடவுள், உன்னை வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டுக்கு மாத்திடுவாங்க, நகையை கழட்டிடுவாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. பைபிள்ல அப்படிலாம் சொல்லவே இல்லை. பெந்தகோஸ்து அதுதான் சொல்றேன். நிறைய இடத்துல ஒரு இதுல வந்து சொல்றாங்க. நாங்க இன்ன வரைக்கும் அதான் என் ஒய்ஃப்லாம் நல்லா நகை போட்டிருக்கிறா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையான இது விஷயம் என்னன்னா ஏசப்பாவுடைய அன்பு, அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா அவர் வந்து மன்னிச்சார். இப்ப எவ்வளவு இதுக்கு தெய்வம் வந்து இருக்குது, பணம் கொடுக்கறதுக்கு ஒரு கடவுள், உயிரை கொடுக்க.
யார்கிட்டயும் ஜோசியம் பார்க்க போல, அவங்களே வந்தாங்க, கரெக்டா சொன்னாங்க நான் என்னென்ன தப்பு செஞ்சேன்ட்டு. அப்புறம் பார்த்தா அந்த அண்ணனை காணோம். அப்புறம் ஓகே ஏசப்பா வந்து உண்மையான தெய்வம், அவர் ஏத்துக்கணும்னு சொல்லி அன்னைக்கு ஏத்துக்கிட்டா இப்ப நான் நல்லா இருக்கிறேன். செத்துருந்தா நான் செத்துருக்க வேண்டியது. ஆனா நான் செத்துருந்தேன்னா அந்த மாதிரி ரெண்டு பிள்ளைங்களை வந்து பார்த்துருக்க முடியாது. உங்க ரெண்டு பேர பசங்களை வந்து பார்க்க முடியாது, நல்ல மனைவியை பார்த்துருக்க முடியாது. ஏசப்பா ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கிறேன். இல்லை நீங்க சாப்பிடுவோம், நாங்க சாப்பிட்டு தான் இருந்தோம். சரிண்ணா சாப்பிட்றியா? பாட்டிக்கிட்ட சாப்பிட்றியா? ஆ வாங்கிக்கிறியா? ஆ ஆச்சி கூப்பிடுறாங்க பாரு. சரி பாட்டிமா போயிட்டு வரோம். ஏ பஸ் வருது, இங்க பார். Wheels on the bus goes round and round, round and round. போயிடுச்சு.
இவ்வளவு நேரம் இங்கே தானே இருந்த?
என்ன வேணும் உனக்கு?
அது பயப்படுமா உங்களை பார்த்து?
எங்களை பார்த்து பயப்படுது போல அது. யாரா இருந்தாலும் குலைக்குமா? அவ்வளோ பாதுகாப்பா இருக்குது. எப்பா நாய்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டோம். எஸ்கேப் பண்ணிட்டாங்க. அட்லாஸ்ட் Gospel ஷேர் பண்ணியாச்சு. சன் பாத் எடுத்துட்டு இருக்கேன், எப்படி எடுத்து வச்சுட்டு பாருங்க. தைரியமா சொல்ல வேண்டியதுதான். நான் உண்மையா சொல்றதுல என்ன ஒரு இது இருக்கு? அதான் இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜீவனை கொடுத்துருக்கிறாரு. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? வேற யாருமே கிடையாதே. யாரும் உயிரை கொடுத்தது, உயிரை எடுக்கிறதுக்கு வேணா இருக்கிறாங்க எல்லாரும். உயிரை கொடுத்து நம்மளை வந்து மீட்டு எடுத்து அவரோட பிள்ளையா மாத்துறாருன்னா அது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? நீதிமானா மாத்தி இருக்கிறாரு. யாருன்னா ஒருத்தரால சொல்ல முடியுமா நீ நீதிமான், நீ நல்லவன் சொல்ல முடியுமா? ஆனா நீ பாவம் செஞ்சாலும் ஆண்டவர் வந்து அதை மன்னிச்சு உடனே வந்து நீதிமான் அப்படின்றாரு, தேவனோட பிள்ளை அப்படின்றாரு. நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டீர்கள். எவர்களை அழைத்தாரோ, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை மகிமைப்படுத்திருக்கிறார், பிள்ளையா மாத்திருக்கிறார், நீதிமானா மாத்திருக்கிறார். வேற எந்த தெய்வத்தாலையும் வந்து சொல்ல முடியாது. நீ நல்லவன் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாரும் வந்து நீ நாசமா போயிடுவ, நீ நரகத்துக்கு போயிடுவ, நீ வந்து நீ செய்யற நீ பண்ற விஷயத்துக்கு புழு புழுத்துதான் சாவ. ஆனா அந்த ஒரே ஒரு விஷயம், தப்பு பண்ணிட்டியா மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேட்டு அந்த பாவத்தை மன்னிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். ஆனா இனி பாவம் செய்யாது, பாவம் செய்யாதன்னு சொல்லிட்டு செய்யாம இருக்கிறதுக்கான பலனை வந்து கொடுக்குறாரு. அந்த பலன்ல தான் நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம். கிருபையை கொடுக்குறாரு. அந்த கிருபையில தான் நீங்களும் நானும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா சர்வை பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால ஏசப்பா பத்தி சுவிசேஷம் சொல்றதுக்கு வெக்கப்படவே கூடாது. ஏத்துக்குனா ஏத்துக்கோ, ஏத்துக்காட்டி போ. அடிக்கிறியா அடிச்சுக்கோ, மிதிக்கிறியா மிதிச்சுக்கோ, இல்லை கெட்ட வார்த்தையில திட்டுறியா திட்டுக்கோ. எனக்கா அதனால எனக்கு ஒன்றும் இது கிடையாது, லாஸ் கிடையாது. நீ தான் இந்த பரலோக வாழ்க்கைய வந்து இழந்து போற, அவ்வளோதான் விஷயம். ஸோ அதனால தைரியமாக Gospel சொல்லுங்க. சுவிசேஷத்தை குறித்து நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. அட்லாஸ்ட் நாங்கள் வந்தாச்சு.
வெயிலில் சன்பாத் எடுத்து கறி கட்டியாக வந்தாச்சு நம்ம.
கறியை பார்த்து கறி கட்டியாக வந்து நிற்கிறோம்.
தம்பி ஏஞ்சிட்டான்.
தம்பி ஏஞ்சிட்டான். டேய் என்னடா அவனை எழுப்பி விட்டு, நீ தான் எழுப்பி விட்டியா?
ஆமாம், செக்கினா.
இவன் தூங்கிட்டு இருக்கிறவன் எழுப்பி விடுறது தான் செகண்டோட ஊழியம் என்றைக்குமே. இங்கே தான் தாத்தா உட்காந்துருந்த இடம், இங்கே தான் எப்போவுமே உட்காந்துருப்பார். But is no more. அங்கே பின்னாடி ஒரு கோயில் தாத்தா அங்கே உட்காந்துட்ருப்பாராம். ஸோ தாத்தா ரொம்ப மிஸ் பண்ணுறோம். டாடா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஜெய் பத்தியா அவனை நோண்டி விடுறத.